ஒன்ன அத்தை அடித்தாலோ அல்லிப்பூ செண்டால, ஒன்ன மாம அடித்தானோ மகிழம்பூ செண்டால. அன்பான நேயர்களே, இப்படியெல்லாம் நம் பிள்ளைகளை தொட்டில் பருவத்தில் தாலாட்டி சீராட்டி வளர்க்கின்றோம். நம் பிள்ளைகள் நன்றாக படித்து சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் நம் அனைவருக்கும் இருக்கும். நியாயமான ஆசைகள்தான். நம்மால் முடியாததை நம் பிள்ளைகள் மேல் திணிப்பது எந்த வகையில் நியாயம்? நாங்கள் வசிக்கும் துர்கா நகரில் ஒரு குடும்பம், அறிந்த குடும்பம்தான் எங்களுக்கு. மழலை கூட மாறாத பருவத்தில் திருக்குறள் கற்றுத்தந்தார்கள். ஒன்றன் பின் ஒன்றாக அந்த குடும்பத்தில் மூன்று குழந்தைகள். அந்த மூன்று குழந்தைகளுக்கும் இதே கதைதான். அவர்கள் விரும்பியா படித்தார்கள்? மூர்க்கமான அடி உதைகள். ஒரு முறை கரும்பலகையால் ஒரு பிள்ளையை கன்னத்தில் குத்தி, கரும்பலகையின் மூளைக்கு மூளை தகரத்தால் இருக்கும், அப்படி இருக்கும் கரும்பலகையால் அப்பிள்ளையை கன்னத்தில் அடிக்க நினைத்து பாருங்கள். அந்த குழந்தை நேராக எங்கள் வீட்டிற்கு ஓடி வந்து விட்டது. அம்மா தேடிக்கொண்டு வந்து விட்டார். அவரிடம் கேட்டதற்கு குழந்தையின் அப்பா அடித்ததாக சொன்னார். நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று கேட்டதற்கு நான் தடுப்பதற்குள் அடித்து விட்டார் என்றார். அவரும் மூர்க்கத்தனமாய் தண்டிப்பவர்தான் குழந்தைகளை. குழந்தைக்கோ வாயை திறந்து பேசக்கூட முடியவில்லை. பிறகு அவனுக்கு நானும் எனது மகளும் ஒத்தடம் கொடுத்து சாதத்தை குழைத்து ஊட்டி ஒரு இரண்டு மூன்று நாட்கள் வைத்திருந்து ஓரளவு சாப்பிட ஆரம்பித்ததும் அவர்கள் வீட்டிற்கு அனுப்பி வைத்தோம். அவர்கள் வீட்டு பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இப்படித்தான் ஓடி வருவார்கள். அதில் ஒரு குழந்தை இப்படி சொன்னது எங்களிடம், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்பா முடி வெட்டுவதற்கு கடைக்கு அழைத்து கொண்டு போவார். அங்கே இருக்கும் செய்தித்தாளை பார்த்தால் அவ்வளவுதான் கதை என்றது. என்ன என்று கேட்டால், ஏதாவது ஒரு போட்டி என்று வந்துவிட்டால் நாங்கள் தொலைந்தோம், அவ்வளவுதான் என்று சொன்னது. வீட்டை விட்டு வெளியே ஓடிவிடலாமா என்றும் தோன்றுகிறது என்று சொன்னது அந்த குழந்தை. இப்படி அவர்களை பாடாய் படுத்தியே திருக்குறள் தூதுவர்கள் என்ற பட்டமும், திருக்குறள் தூதுவர்களுக்கு அரசால் மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையும் கிடைத்தன. இப்பொழுது திருமண வயது ஆகிவிட்டது அக்குழந்தைகளுக்கு. அவர்களது குழந்தை பருவம் விளையாட்டை மறந்த பருவமாய் இருந்தது. சாதிக்கும் குழந்தைகள் பெரும்பாலும் இப்படிப்பட்ட துன்பங்களை அனுபவிப்பவர்களாகத்தான் இருப்பார்கள் போலும். ஒரு முறை எனது மகனுடன் டூவீலரில் காலை நேரத்தில் பயணித்தபோது எதிரில் ஒருவர் டூவீலரை மெதுவாக ஓட்டி கொண்டு வந்தார். என்னவென்று பார்த்தால் அவரது அருகில் சிறுவன் ஒருவன், அவரது பிள்ளையாய் இருக்கும், ஸ்கேட்டிங் பயிற்சி செய்து கொண்டு வந்தான். குளிர்காலம் வேறு, அந்த நேரத்தில் குழந்தைகள் தூங்கும். என் பையனோ, கொஞ்சமாவது அறிவிருக்கிறதா, ஏன் நீ ஸ்கேட்டிங் போக வேண்டியதானே, குழந்தையை போட்டு இந்த பாடுபடுத்துகிறாய் என்று திட்டினான். நானோ சண்டை வந்துவிடப் போகிறது என்று எண்ணி விரைவாகச் செல் என்று என் பையனிடம் கூறினேன். அவனோ புலம்பிக் கொண்டே வந்தான். போக்குவரத்து மிகுந்த சாலைதான். குழந்தையை இறைவன்தான் காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு வீட்டிற்கு வந்தேன். பிள்ளைகளிடம் மாட்டிக்கொண்டு பெற்றவர்களும் விழிக்கின்றோம், அது வேறு கதை. இருந்தாலும் நம் குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்தில் இத்தனை சிரமங்களை கொடுக்க வேண்டுமா? செடிகளை வளர்க்கும்போது கூட அதற்கு வெயில் வேண்டுமென்று இடையூறுகள் ஏதும் இல்லாதவாறு வசதி செய்கின்றோம். ஆனால் நம் குழந்தைகளின் நிலை? திருக்குறள் தூதுவர்களின் நிலையை அருகிலிருந்து கவனித்ததால் இதை சொல்கின்றேன் அன்பு நேயர்களே. இது சாதனை குழந்தை என்றெல்லாம் தொலைக்காட்சியில் காட்டும்போது அதன் முகத்தில் வருத்தம் ஏதும் தெரிகிறதா என்ற ஆராய்ச்சியில் இறங்கி விடுகின்றேன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.